ஷீரடிபுரவாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாத தரிசனம். ஓம் சாய்ராம். நற்பவி. ஆறுமுகம் அருளிடும் மனதினும் நேர்முகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்று வியாழக்கிழமை. வியாழக்கிழமை தோறுமே நம்ம வந்து பாபாவுடைய சச்சரிதம் இருந்து ஒரு ஒரு அத்தியாயம் பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் சென்ற வாரம் போட முடியல, ஏன்னா பாபாவே ரொம்ப பிஸி ஆயிட்டார். எதுலன்னு கேட்குறீங்களா? நம்ம கந்த சஷ்டி விரதத்தின் மூலமா இருந்த அற்புதங்கள் கேட்க கேட்க அவரே ரொம்ப ஆர்வமாயிட்டாருங்க. அதனால அதனுடைய கண்டினியூஷனாக அப்படியே இருந்துட்டுமே அப்படின்றதுனால அந்த பதிவுகள் கொடுத்தாச்சு. ஆனால் இந்த வாரம் கண்டிப்பாக நம்ம அத்தியாயம் என்னன்னு பார்க்கணும்ல. அதுவும் ஐந்தாம் அத்தியாயத்துடைய இரண்டாவது பாகம் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, நான்காம் அத்தியாயத்தில் வந்து ஒருத்தருக்கு பாபாவோட விக்கிரகம் வந்து அமைச்சிருந்தோம். ரொம்ப அற்புதமாக அழகாக அவங்க வீட்டுக்கு வந்து அவர் போயாச்சு. அதே போல் இந்த ஐந்தாம் அத்தியாயத்தோட இரண்டாவது பாகத்திலையும் வந்து உங்களுக்கு ஒரு கேள்வி வந்து கேட்க போகிறேன். அதற்கு சரியான பதில் சொல்கிறவங்களுக்கும் பாபாவோட விக்கிரகம் போக போகுது. முதல் பாகத்தில் ஒரு கேள்வி கேட்டிருக்கோம் இல்லையா, அந்த அதிர்ஷ்டசாலி யாரு அப்படின்னு நம்ம பார்த்துட்டு அவங்களுக்கு சச்சரிதம் புத்தகம் போக போகுதுங்க. இவ்வளோ விஷயங்கள் இதை தாண்டி ஐந்தாம் அத்தியாயத்தில் பாபா நமக்கு என்ன சொல்றாரு, சத்தியவாக்கா என்ன சொல்றாரு, ஐந்தாம் அத்தியாயத்துல ஹேமந்த் பந்தவர்கள் எந்த அளவுக்கு பாபா பத்தின நிறைய தகவல்கள்லாம் விசாரிச்சு நமக்காக சொல்லியிருக்காரு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அதனால பதிவை முழுமையா பாருங்க. பாபாவோட அனுகிரகம் உங்க எல்லாருக்கும் கிடைக்கணும்னு நானும் மனசார வேண்டிக்கிறேன். அதே போல எல்லாருக்குமே பாபாவோட அனுகிரகம் போய் சேரணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நிச்சயமா பதிவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. நிறைய மக்கள் வந்து பாக்குறீங்க, அதனால லைக் பண்ணவே மாட்டீங்க. முடிஞ்ச வரைக்கும் குருவோட அருள் இருந்தால் மட்டும்தான் நமக்கு திருவருள் கிடைக்கும். அதை யாரும் மறந்துடாதீங்க, சரியா? சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஐந்தாம் அத்தியாயத்துல புனித பாதுகைகள் தலைப்பு வந்து பாத்தீங்கன்னா புனித பாதுகைகள். கல்யாண கோஷ்டியில் பாபா, குட்கா தயாரித்த பாபா, ஞானிகளின் தொடர்பு, பாபாவின் அன்றாட செயல், பாதுகைகள் பிரதிஷ்டை, இதெல்லாம் வந்து ஐந்தாம் அத்தியாயத்துல முதல் பாகத்துல வந்து நம்ம பார்த்துட்டோம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஷீரடியை விட்டு சென்ற பாபா எப்படி கல்யாண கோஷ்டியின் மூலமா திரும்ப ஷீரடிக்கு வந்தாரு, அதுக்கப்புறம் வந்து பாபாவோட அன்றாட வாழ்க்கை முறைகள் என்ன, அதோட அற்புதமா பாபாவோட பாதுகை வந்து எப்படி பிரதிஷ்டை செய்தாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? அதுல நான் ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். அதாவது பாபாவுடைய பாதுகையை வந்து வடிவமைச்சது யாரு அப்படின்னு கேட்டேன். ஒரு சிலர் கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆயிட்டீங்க. அதாவது அதாவது பாபாவுடைய பாதுகையை வந்து முத முதல்ல அங்க வைக்கணும்னு சொன்னது யாரு அப்படின்னா பாயி கிருஷ்ணாஜி. அவர் தான் வந்து முத முதல்ல அங்க வைக்கணும்னு நினைக்கிறாரு. அதுக்கு காரணம் என்னன்னா, அவருடைய குருவா இருக்கக்கூடிய அக்குல்கோட் மகாராஜ, நான் நீ அங்க போய் என்னை பார்க்கணும்னு அவசியம் இல்லை, நான் இருக்கிறதே ஷீரடியில தான் அப்படின்னவே ரெண்டு குருவுக்குமே சமமா வந்து நாம இங்கேயே பாதுகையை பிரதிஷ்டை பண்ணிட்டோம் அப்படின்னா ரெண்டு குருவுமே நம்ம பார்த்த மாதிரி இருக்கும் அப்படின்றதுல இந்த முத முதல்ல எண்ணம் தோன்றி இந்த செய்யணும்னு நினைச்சது யாருன்னா பாயி கிருஷ்ணாஜி. ஆனா அந்த பாதுகை இப்படிதான் வரணும்னு வடிவமைச்சது யாரு அப்படின்னா டாக்டர் கோதாரி. ஆமா, அது நிறைய பேர் வந்து கரெக்டான பதில் சொல்லியிருந்தீங்க, வாழ்த்துக்கள். இந்த கேள்விக்கு சரியான பதில் சொன்ன அதிர்ஷ்டசாலி யாருன்றதை நம்ம வீடியோட கடைசியில வந்து பார்ப்போம். சரி, இப்போ வந்து அற்புதமான முறையில பிரதிஷ்டை செய்தாச்சு. இப்போ இந்த பாதுகையை வந்து யார் பராமரிப்பா? ம் அதுதான் பாதுகை திருப்பணிக்கு நன்கொடைகள். இப்போ சாதாரணமாக ஒரு விஷயம், ஒரு கோவிலே நம்ம கட்டுறோம் அப்படின்னா பல பேருடைய கைங்கரியம் அதில் இருந்தால் தான் சிறப்பு. அப்படிதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாதுகை பிரதிஷ்டை செய்யும் முதல் நாள் பம்பையை சேர்ந்த பார்சி பக்தர் என்பவர் வந்து இருபத்தஞ்சு ரூபாய் வந்து மணி ஆர்டர் அனுப்புறாரு. அதுதான் முதல் தொகையா வந்து பாபா அதுல சேர்க்கிறார். அதாவது முதல்ல அந்த பாதுகை செய்யறதுக்கு மொத்தம் எவ்வளோ ஆகுதுன்னா நூறு ரூபாய் ஆகுது. அந்த நூறு ரூபாய்க்கு வந்து மணி ஆர்டர் மூலியமா வந்து இருபத்தஞ்சு ரூபாவை சேர்த்தாச்சு. மீதி இருக்கக்கூடிய எழுபத்தஞ்சு ரூபாய் வந்து பல மக்கள் வந்து கொடுக்குறாங்க. ஒரு ரூபா ரெண்டு ரூபா அந்த மாதிரி கொடுக்குற மொத்தமாக சேர்த்து இப்போ பாதுகையை பிரதிஷ்டை செய்தாச்சு. யார் அதை பராமரிப்பு பண்ணுவா? ம் இப்போ சாதாரணமாக அதை விட்டுற முடியாது. காலை மாலை ஒரு தீபம் ஏற்றணும், ஒரு வழிபாட்டு முறையெல்லாம் இருக்குல்ல. அதை யார் செய்தா அப்படின்னா பாதுகைகள் தினமும் பூஜிக்கப்பட்டன. அதற்கு உண்டான செலவு தினமும் விளக்கு ஏற்றணும் அப்படின்றதுனால அப்போல்லாம் பாருங்க அந்த ரெண்டு ரூபா மூணு ரூபாலாம் கேட்கும் போது ஆச்சரியமா இருக்கு. அதாவது மாதந்தோறுமே ரெண்டு ரூபா வந்து மணி ஆர்டர் பண்ணிடுவாங்களாம். அதை கொண்டு அவர் வந்து கிட்டத்தட்ட அஞ்சு வருடங்கள் வந்து அற்புதமான முறையில பாதுகையை வந்து பூஜை பண்ணிட்டு வந்திருக்கிறார். யாரு அப்படின்னா சி கே தீக்ஷித். அதுக்கப்புறம் பாயி கிருஷ்ணாஜி தான் வந்து அக்கல்கோட் மகாராஜா அங்கே அவ்வளோ தூரம் போய் பார்க்க முடியல அப்படின்றதுக்காக தான் கனவுலேயே வந்து சொல்றாரு, நீ என்னை பார்க்கணுன்றதுக்காக கூட நீ அங்கே வரணும்னு அவசியம் இல்லை, நான் இருக்கிறதே ஷீரடியில தான் அப்படின்றாரு. இவருக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இதை கேட்டதும் பாயி கிருஷ்ணாஜி நெகிழ்ந்து போனார். பாபாவின் பாதுகைகளை கண்ணில் ஒற்றி கொண்டார். அதன் பிறகு அவர் அக்கல்கோட்டில் போவதே இல்லை, ஷீரடிக்குத்தான் பாபாவின் தரிசனம் காண அடிக்கடி வந்து போனார் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. குரு என்பவர் வந்து அவங்க அவங்களுக்கு தனித்தனியாக அவங்கவுங்களோட மானசீகமான ஒரு குருவை வந்து வச்சிருப்பாங்க. ஆனால் அந்த குருவே என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் வந்து இருக்கிறதே ஷீரடியில தான், நீ பாபாவை பார்த்து வழிபாடு செய்தாலே நீ என்ன பார்த்ததுக்கு சமம் அப்படின்னு வந்து அக்கல்கோட் மகாராஜ் சொல்றாரு. சரி, இப்போ அடுத்தது வந்து ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு கேளுங்க. மல்யுத்தம் புரிந்த பாபா. ஷீரடியில் மொஹிதீன் தம்போலி என்ற மல்யுத்தக்காரன் இருந்தான். அவனுக்கும் பாபாவிற்கும் சில விஷயங்கள் ஒத்துப்போவதில்லை. இருவருக்கும் ஒரு நாள் மல்யுத்தம் நடந்தது. இதில் பாபா தோற்று போனார். அன்றிலிருந்து தன் உடைகளை மாற்றிக்கொண்டார். வாழ்க்கை முறையையும் மாற்றிக்கொண்டார். மேலாடையாக கஃப்னி அணிய ஆரம்பித்தார். அதாவது அதற்கு முன்னாடி வேற மாதிரி ஒரு உடையில இருந்திருக்காருன்னு நினைக்கிறேன். இந்த மல்யுத்தம் புரிஞ்சு அதுல வந்து பாபா தோற்று போனதுக்கு அப்புறம் தான் ஒரே மாதிரி ஆடையா கஃப்னி வந்து அணிவிக்கிறதுக்கு அதுக்கப்புறம் தான் பாபா வந்து போடவே ஆரம்பிச்சிருக்காரு. வாழ்க்கை முறையும் மாற்றிக்கொண்டார். மேலாடையாக கஃப்னி அணிய ஆரம்பித்தார். இடுப்பில் லங்கோட்டா அணிந்து கொண்டார். தலையில் ஒரு துண்டால் கட்டி கொண்டார். தன் ஆசனத்திற்கு ஒரு சாக்கு துணியையும் பயன்படுத்தி கொண்டார். அவர் ஆடம்பரமான துணிகள் அணிவதை விரும்புவதில்லை. கிழிந்த ஆடையோ கசங்கிய ஆடையோ அவர் எதை பற்றியும் கவலைப்பட்டதே இல்லை. இப்படிதான் என்னோட உடையமைப்பு இருக்கணும்ன்றதை பாபா வந்து அதுக்கப்புறம் வரையறைச்சிட்டார். அரசனாக வாழ்வதை விட ஏழ்மையில் வாழ்வது சிறந்தது என அவர் நினைத்தார். அற்புதமான ஒரு வரி ஒன்று சொல்றேன் பாரு, இதுதான் உங்களுக்கு இன்னைக்கு பாபாவின் சத்திய வாக்கு. அதாவது கடவுள் ஏழைகளின் நிரந்தர நண்பர். உன் நண்பன் யார் என்று சொல், நீ யார் என்று நான் சொல்கிறேன் அப்படின்வாங்கல்ல, அந்த வாக்கியத்துக்கு ரொம்ப அற்புதமா விடை சொல்ற மாதிரி கடவுள் ஏழைகளின் நிரந்தர நண்பன் என்று சொல்வார் அவர். அதாவது நீ எதுக்கும் கவலைப்படாத, உனக்கு நண்பனுக்கு நண்பனா அந்த கடவுளே வந்து இருக்கிறாருன்ற பட்சத்துல நீ ஏன் கவலைப்படுற அப்படின்றதான் பாபா வந்து சொல்றாரு. சாய்பாபாவிடம் திரண்ட கூட்டம்.
சாய்பாபா மக்களோடு கலந்து பேசுவது இல்லை. கேட்ட கேள்விகளுக்கு மட்டும் பதிலளித்தார். பகல் நேரங்களில் வேப்ப மரத்தடியிலும் சில நேரங்களில் ஆலமரத்தடியிலும் அமர்ந்து கொள்வார். மாலை வேளைகளில் குறிக்கோளே இல்லாமல் நடந்து கொள்வார். சில நேரங்களில் நிம்காவானில் உள்ள திரியம்பகேடேவின் வீட்டிற்கு செல்வார். ஏனெனில் அவரை பாபாவுக்கு மிகவும் பிடிக்கும். அதாவது திரியம்பகேடரோட அவரோட தம்பிக்கு இரண்டாவதா ஒரு திருமணம் செய்துமே அவருக்கு வந்து குழந்தை பாக்கியமே இல்லை. அப்போ வந்து அவர் சொல்றார், நீ போய் பாபாவை தரிசனம் பண்ணு, பாபாவோட அனுகிரகத்தால கண்டிப்பா நமக்கு ஒரு நல்ல செய்தி கிடைக்கும் அப்படின்னு வந்து அவர் சொல்லவே பாபாவின் அருளால் அவருக்கு ஒரு குழந்தை பிறந்தது. அன்றையிலிருந்து பாபாவின் புகழும் ஓங்கியலாயிற்று. அதாவது எப்பவுமே பாபாவை சுத்தி அடியார்கள் இருந்துகிட்டே இருப்பாங்க. அதன் பிறகு பாபாவை அடியார்கள் எப்பொழுதும் சூழ்ந்த வண்ணமே இருப்பார்கள். ஆனா அப்பவும் பாபா எப்படி இருப்பாராம்? குட்கா, புகையிலை, ஒரு குவளை, நீண்ட கஃப்னி, தலைக்கு ஒரு துண்டு, ஒரு சட்கா, இவையே பாபாவின் உடைமைகள். எல்லாரும் வந்து பாபா பாபான்னு அவர்கிட்ட வருவாங்க அவருடைய. ஆனா பாபா எதற்கும் ஆசைப்படாத அவருடைய உடைமைகள்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. இதோட சேர்ந்த ஒரு அழுக்கு துணி அந்த கஃப்னியோட தான் வந்து அவரு காட்சியளிப்பார். அடுத்ததா துனி என்னும் புனித நெருப்பு. இன்றும் ஷீரடியில பாபா ஏற்றி வச்ச அந்த துணி வந்து எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அதே போலதான் மயிலாப்பூர்ல, அதாவது சென்னையில இருக்கக்கூடிய மயிலாப்பூர்லேயே வந்து பாத்தீங்கன்னா ஷீரடியிலிருந்து கொண்டு வரப்பட்ட அந்த நெருப்பு தான் வந்து அப்போ துணியாக்கப்பட்டது, உருவாக்குனது, இன்னமும் எரிஞ்சிட்டு இருக்கு. அதனால அதனாலதான் ஷீரடிக்கு போக முடியாதவங்க மயிலாப்பூர் பாபாவை போய் பார்த்துட்டு வந்தாங்கன்னா அவ்வளோ ஒரு தரிசனம் அப்படின்னு சொல்லுவாங்க. பாபா எப்போதும் தீயினை மூட்டி விறகுகளை போட்டு எரிவிடுவார். அது துணி எனப்படும். எப்போதும் துணியின் முன்புதான் அவர் அமர்ந்திருப்பார். அது இன்று பக்தர்களால் புனிதமாக கருதப்படுகின்றது. அது இன்றளவும் எரிந்து கொண்டே இருக்கிறது. அந்த துணியில் பாபா அகங்காரம், ஆசைகள், எதிர்மறை எண்ணங்கள் ஆகியவற்றை எரிபொருளாக போடுவார். அல்லா மாலிக் என எப்போதும் சொல்லிக்கொண்டே இருப்பார். அவர் அந்த நெருப்புல போட்டு தீயிட்டது என்னென்ன? வருகின்ற பக்தர்களுடைய ஆசைகள், எதிர்மறை எண்ணங்கள். ஆசைன்றது வந்து நியாயமான ஆசை கிடையாது. இருக்கிறதையும் கொண்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஆசைகள். அது மட்டும் இல்லாமல் எதிர்மறை எண்ணங்கள், இது எல்லாத்தையும் தான் வந்து பாபா துணியில போட்டு எரிக்கிறார். நாமும் வந்து பாபா கோயிலுக்கு போனால் ஒரு மட்டை தேங்காய் வாங்குறோமா, வாங்கி நம்மளும் சுற்றுவோம். பாபா பாபா கோவில் சுற்றி வந்து துணியில போடும்போதும் நாமும் இதை தான் சொல்லி வேண்டிக்கணும். என்னுடைய கர்ம வினைகள், என்னுடைய தேவையற்ற ஆசைகள், என்னோட நோய்கள், இவை அனைத்தும் இந்த மட்டை தேங்காயோடு சேர்ந்து எரிஞ்சு போகணும் பாபா அப்படின்னு மனசார வேண்டிக்கிட்டு தான் அந்த துணியில நம்ம அந்த தேங்காவை போடுறது. அவர் தங்கியிருந்த மசூதி இரண்டு அறைகளின் அளவில் தான் இருக்கும். இந்த பழைய மசூதியின் பின் பழுது பார்க்கப்பட்டு ஒரு தாழ்வாரம் எடுக்கப்பட்டது. அங்கு பாபா கால்களில் சலங்கைகள் கட்டி கொண்டு நடனமாடியும் பாட்டு பாடியும் மகிழ்வார். நாம வந்து பாபாவுக்கு வந்து பாட்டு பாடுறது ரொம்ப பிடிக்கும். அந்த ஆரத்தியெல்லாம் எடுக்கிறது அவர் ரொம்ப விரும்பி கேட்பாரு. ஒரு சில இடங்கள்ல என் ஒரு தோழி கூட என்னை கேட்டிருந்தாங்க, பாபாவுக்கு ஏன் காலில் வந்து கொலுசு போடுறாங்க, பாபா வந்து எப்படி அமர்ந்திருப்பார், ஒரு காலை மடிச்சு ஒரு காலை தொங்க விட்டுருப்பார்ல. அப்போ வந்து நிறைய கோவில்கள் எல்லாம் வந்து பாபாவுக்கு வந்து கொலுசு போட்டிருப்பாங்க. அதை வந்து பார்த்துட்டு ஏன் பாபாவுக்கு வந்து கொலுசு போட்டிருக்காங்க சகோதரி அப்படின்னு கேட்டாங்க.
அந்த சகோதரி என்னை கேட்கும்போது உண்மையாகவே எனக்கு அப்போது என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கெல்லாம் நம்ம வந்து எப்படி நம்ம கொலுசு போட்டு பார்க்குறோமோ அந்த மாதிரி போடுறாங்களோ என்னமோன்னு உண்மையாக நான் அப்படி தான் நினச்சேன். ஆனால் அன்னைக்கு ஏற்பட்ட கேள்விக்கு இன்னைக்கு பாபா சொல்கிறாரு பாருங்க பதில் சச்சரிதத்தில். அதாவது பாபாவே வந்து காலில் சலங்கையெல்லாம் கட்டிக்கிட்டு நடனம் ஆடுவார். அந்த அவரை சுற்றி வந்து இந்த பாடல்கள் பஜனை பாடல்கள்லாம் பாடுறது அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதை பா அந்த பாடல்கள்லாம் பாட பாட இவர் வந்து அழகாக நடனம் ஆடுவார். அப்போ அவர் காலில் சலங்கை கட்டியிருக்காங்க. அதை தான் இங்கே வந்து பாபா குறிப்பிடுறாரு. அது நம்ம ஏன் பாபாவுக்கு காலில் வந்து கொலுசு போடுறோம் அப்படின்னா, ஏன்னா பாபாவுக்கு வந்து அது பிடிக்கும். அவரே வந்து அவர் காலில் கட்டிக்கிட்டு சில நடனம்லாம் ஆடியிருக்காரு அப்படின்றத சொல்கிறாங்க. அடுத்தது தண்ணீரில் விளக்கெரித்தல். சாய்பாபாவிற்கு விளக்குகள் என்றால் அதிக விருப்பம். அங்குள்ள கடைக்காரரிடம் எண்ணெய் வாங்கி அதனை கொண்டு மசூதி எங்கும் விளக்கேற்றுவார். அதற்கு கடைக்காரர்கள் இலவசமாக எண்ணெய் அளிப்பார்கள். பாபா இவ்வாறு தினமும் எண்ணெய் கேட்கவே கடைக்காரர்கள் அனைவரும் கூடி இனிமேல் பாபாவிற்கு எண்ணெய் வழங்கக்கூடாது என தீர்மானித்தனர். வழக்கம் போல கடைக்காரரிடம் பாபா எண்ணெய் கேட்டார். வணிகர்கள் எண்ணெய் இல்லை என்று சொல்லி மறுத்துவிட்டனர். இதை கேட்ட பாபா வருத்தப்படவில்லை. பாபா மசூதிக்கு திரும்பினார். விளக்குகளுக்கு திரியை இட்டார். தண்ணீர் பருகும் குவளையில் இருக்கும் தண்ணீரை பிறகு அந்த அகல் விளக்குகள் அனைத்தும் நிரப்பினார். அதன் பின் விளக்குகளை ஏற்றினார். மசூதியில் என்ன நடக்கின்றது என்று பார்க்க வந்த வணிகர்கள் பாபாவின் செயலை கண்டு ஆச்சரியம் அடைந்தனர். விளக்குகள் அனைத்தும் நன்றாக எரிய தொடங்கின. விளக்குகள் இரவு முழுவதும் எரிந்தன. இதை கண்ட வணிகர்கள் மனதில் வியப்பும் பயமும் ஏற்பட்டன. பாபாவிடம் தங்களின் செய்கைகளுக்கு மன்னிப்பு கேட்டனர். பாபா அவர்களை மன்னித்ததுடன் அனைவரும் எப்போதும் உண்மை உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று அறிவுரை கூறினார். பாபாவை பத்தி முத முதல்ல தெரிஞ்சு ரொம்ப வியப்புல அடைஞ்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பாபா நீரை கொண்டு, அதாவது நம்ம எண்ணெய் ஊற்றி நம்ம விளக்கேற்றுவோம், ஆனா அவர் வெறும் நீரை கொண்டு விளக்கேற்றிருப்பார். இந்த ஒரு விஷயம் முத முதல்ல கேள்விப்பட்டு இவர் எப்பேற்பட்ட ஒரு மகானா இருக்காரு, வெறும் தண்ணியை கொண்டு இவர் விளக்கேற்றிருக்காரு அப்படின்னு நிறைய பேர் ஆச்சரியப்பட்டிருப்போம். அதுல நானுமே ஒரு ஆள். அப்படிதான் நம்ம முத முதல்ல பாபா பத்தி அவர் செய்த அற்புதங்கள்ல அதுவுமே ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். நிறைவான தலைப்பு, போலி குருவும் மெய் சீடரும் பாபா. அதாவது வந்து போலியான குருவும் பாபாவும் அப்படின்னு வந்து தலைப்பு கொடுத்துருக்காங்க. ஹைவர் அலி என்ற பக்ரி தன் சீடருடன் ஹகவத் நகரில் இருந்து ரஹதாவிற்கு வந்தார். அங்குள்ள வீரபத்ர சுவாமி கோவிலுக்கு அருகில் தங்கினார். அவர் குரான் முழுவதையும் கற்று ஒப்பிக்கும் ஆற்றல் உடையவர், நாவாண்மையும் உடையவர். வீரபத்ரர் கோவிலுக்கு அருகே உள்ள ஈக்தா கட்டினார். அதாவது ஒரு பெரிய கோவில் மாதிரி கட்டுறார் போல. அந்த இடம் தொடர்பாக சில சர்ச்சைகள் ஏற்பட்டதால் ரஹதாவை விட்டு வெளியேறிய ஷீரடிக்கு வந்தார். பாபாவுடன் மசூதியில் தங்கினார். தனது வாக்கு வன்மையால் அங்குள்ள மக்களை கவர்ந்தார். மேலும் பாபாவை தன் சீடர் என கூறிக்கொண்டார். பாபாவும் அதனை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டார். ஏற்றுக்கொண்டது மட்டுமின்றி அவருக்கு உண்மையான சீடராகவும் சேவை செய்தார் பாபா.
பாபாவின் சீடர்களுக்கோ பாபாவை காணாமல் இருக்க முடியவில்லை. பாபா ரஹதாவில் தங்கியிருப்பதையும் விரும்பவில்லை. எனவே அவர் ரகதாவிற்கு வந்து பாபாவை பார்த்து ஷீரடிக்கு வந்து விடுங்கள் பாபா என்று வேண்டுகோள் விடுத்தனர். பாபாவோ அவர்கள் சொல்வதை கேட்டதும், நான் உங்களுடன் வர முடியாது, அந்த குரு மிகவும் கோபக்காரர், நான் அவரை விட்டு வர முடியாது, அனைவரும் போய்விடுவது நலம் என்றார். அப்போது அந்த குரு பக்ரி வந்துவிட்டார். அவர்களை பாபாவை அழைத்துச் செல்ல வந்ததை கேட்டதும் அவர்கள் மீது கோபப்பட்டார் அந்த குரு. அவர்களுக்கு இடையே சிறு தகராறும் ஏற்பட்டது. முடிவில் இருவரும் ஷீரடிக்கு செல்வதென தீர்மானிக்கப்பட்டு அதன்படி பாபாவும் ஐவர் அலியும் ஷீரடிக்கு திரும்பினார். ரஹதாவில் வந்து பாபா வந்து அந்த குருவுக்காக வேண்டி இப்போ தங்கி இருக்கிறாரு. ஆனால் பாபாவை எப்பவுமே பிரியாமல் இருந்த மக்கள் எல்லாரும் போய் நீங்கள் நம்ம ஊருக்கு ஷீரடிக்கே வந்துருங்கன்னு கூப்பிட்றாரு. இதை பார்த்ததும் அந்த குருவுக்கு வந்து கோபம் வருது. ஏன்னா பாபா வந்து இவருக்கு நிறைய பணிவிடைகள்லாம் செய்துக்கிட்டு இவருக்கு இருக்கிறாருல, அதனால வந்து நான் வந்து பாபாவை எங்கேயும் அனுப்ப மாட்டேன் அப்படின்னு வந்து அந்த குரு சொல்லவே ரெண்டு பேர் தரப்புல ஒரு சஞ்சலம் வந்து நிலவுது. அது எல்லாத்தையும் தாண்டி கடைசியாக அந்த குருவும் பாபாவும் திரும்பவும் ஷீரடிக்கே வராங்க.
சில நாட்கள் சென்றதும் தேவிதாசர் அப்படின்றவரால் வந்து சோதிக்கப்படுறார். இந்த குரு வந்து உண்மையிலே குருவானவரா அப்படின்னு பார்த்தா அந்த பரிசோதனையில் அவர் ஒரு போலியான குரு அப்படின்னு வந்து தெரியப்படுது. இருந்தாலும் அவருக்குரிதான மரியாதை கொடுக்க பாபா தவறியதில்லை.
கொடுக்க தவறியதே இல்லை. அந்த குருவும் தன் தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்டார். இதன் மூலம் பாபா ஒரு உண்மையான சீடருக்குரிய நெறி தவறாமல் தன் அகங்காரத்தையும் முற்றிலும் விட்டொழித்து தன் கடமையை தவறாமல் செய்தார். தன்னை உணர்தல் என்னும் பக்குவத்தை அடையும் நெறியினை இதன் மூலம் உணர்ந்தார். எவ்வளவு அற்புதமா ஒரு விஷயம் நமக்கு பாபா சொல்றாரு பாருங்க. குரு எப்படிப்பட்டவரோ என்னமோ, ஆனா நம்ம குருன்னு அவர்கிட்ட போயினதுக்கு அப்புறம் நம்ம குருவுக்கு உரிதான ஒரு அற்புதமான உண்மையான ஒரு சீடரா வந்து நம்ம எப்பவும் இருக்கணும், அவருக்கு உண்டான மரியாதையை நம்ம எப்பவும் தரணுன்றது தான் பாபா வந்து ரொம்ப அற்புதமா வந்து இதுல கொடுத்துருக்காருன்றதை நம்ம ஹேமந்த் பந்த் அவர்கள் வந்து ரொம்ப அற்புதமா வந்து இங்க சொல்லி இந்த ஐந்தாம் அத்தியாயத்தை வந்து நிறைவு செய்கிறார். ஸ்ரீ சாயி பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டம். அடடா, என்னம்மா முடிச்சிடுற, இன்னும் கேள்வி கேட்கல.
கண்டிப்பாக இந்த வாரத்துக்கு உண்டான கேள்வி கேட்குறேன். ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம ஐந்தாம் அத்தியாயத்தில் முதல் பாகம் வந்து பார்த்துருந்தோம்ல, அப்போ கேட்கப்பட்ட கேள்விக்கு டாக்டர் ராமாராவ் கோதாரியிடம் அப்படின்னு அவர் தான் வந்து பாதுகை வந்து வடிவமைச்சார் இல்லையா. இந்த பதிலை கரெக்டாக சொன்னவங்க வந்து ஐடி பாருங்கள், என்கேஆர் ராஜான்னு வருது. ஸோ இவங்க வந்து இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் ரெண்டு நாளில் இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளனா பரிசு வேறு இன்னொருத்தருக்கு வழங்கப்படும். சரி, இந்த வாரத்துக்கு உண்டான கேள்வி என்னன்னு பார்ப்போமா?
ஒரு வரியில பாபா இன்னைக்கு உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு சத்திய வாக்கு அப்படின்னு வந்து ஒரு வரியில ஒரு வாக்கியம் வந்து நான் சொல்லியிருப்பேன். அது என்ன வாக்கியம் அப்படின்றத நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணணும், சரிங்களா? பதிவை கவனமாக கேட்டிருந்தீங்க அப்படின்னா அதை கரெக்டாக கண்டுபிடிச்சிடலாம். இந்த கேள்விக்கான பதிலை நீங்கள் கமெண்ட்ல தெரிவிங்க. இன்றைய அத்தியாயம் வந்து முழுமையாக பொறுமையாக கேட்ட எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. குருவோட அருள் பரிபூர்ணமாக எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னா நிச்சயமாக வீடியோ பதிவுக்கு லைக் பண்ணி தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதர் தரிசனம். ஓம் சாய்.